ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக ஸ்ரீ குரு அனைவருக்கும் நமஸ்காரம் தேவி பாகவதத்தில் தேவி சரஸ்வதி அனுகிரகத்தால் ஒரு பரம மூடனான ஒருவன் மகா புத்திசாலியாக ஆச்சரியமான பிரவாகம் கிடைத்ததும் அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது அதை இந்த நவராத்திரியில் கேட்பதும் அதுவும் சரஸ்வதியை பூஜிக்கும் தினங்களில் சரஸ்வதி பூஜை விஜயதசமியிலும் கேட்க மகா புண்ணிய பலனை கொடுக்கும் தேவி பாகவத்தை படிப்பதால் கிடைக்கும் நற்பலன்கள் அதிலேயே சொல்லப்பட்டிருக்கு அதன்படி இதை பாராயணம் செய்தால் யாகம் செய்த பலனை அடையலாம் இந்த புராணத்தை புத்தகமாக தானம் செய்தால் புத்திரபாகியம் தனம் கல்வி சகல சம்பத்துக்கள் எல்லாமே கிடைக்கும் என்பது ஐதீகம் ஒருவர் தேவி பாகவத்தை பூஜை அறையில் வைத்து பூஜித்தால் லக்ஷ்மியும் சரஸ்வதியும் நீங்காத செல்வமாய் நிறைந்து இல்லத்தில் இருப்பார்களாம் வேதாளம் பேய் பிசாசுகள் துஷ் இல்லத்தை அண்டாது அப்படின்னு தேவி நாட்களிலும் நாட்களிலும்ாராயணம் செய்தால் வேண்டுதல் ஒரு சுவையான கதை வியாச முனிவர் வழக்கம் போல ஒரு நாள் தியானத்துல ஆழ்ந்திருந்தார் அப்போ ரெண்டு ஊர்குருவிகள் ஆனந்தமாக விளையாடின்றத பார்த்தார் குருவிகள் கூட ஆண் பெண்ணாக இணைந்து இன்பம் உற முடியுமான்னு அவருக்குள்ள ஒரு ஆச்சரிய கேள்வி எழுந்தது அதற்குள்ள பெண் குருவி கருவுற்றது ஆண் குருவி கூடு கட்டி தயாராக வைத்தது குறித்த காலத்துல பெண் குருவி முட்டையிட்டு குஞ்சு பொரித்தது கீச் கீச் குஞ்சுகள் சப்தமிட்டு தன் தாய் தந்தையரோட குஞ்சு விளையாடின தந்தை குருவி எங்கேயோ போய் கஷ்டப்பட்டு உணவை எடுத்து வந்து குஞ்சுகளுக்கு அன்போட ஊட்டியது அதை பார்த்த வியாசருக்கு மகா ஆச்சரியம் இந்த குஞ்சுகள் பெரியவர்களாக இந்த குருவிகளைய காப்பாத்த போறது இல்ல இந்த பெரிய குருவிகள் அதான இந்த தாய் தந்தை குருவிகள் இருந்தால் இந்த பிள்ளைன்ற முறையில இந்த சின்ன சின்ன குருவிகள் எல்லாம் தர்ப்பணமோ எதுவுமோ செய்ய போறது இல்ல எப்படி இருந்தும் இந்த பெற்றோர் குருவிகள் எந்த ஒரு பிரதிபலனையுமே எதிர்பாராம அன்பு பாராட்டும் காரணம் தான் என்ன அப்படின்றத ஆராய்ச்சி செய்ய தொடங்குறார் அதையே சிந்தனை பண்ணிட்டு எல்லா உயிரினங்களுக்குமே புத் அப்படின்ற நரக்கத்துல விழக்கூடாது அப்படின்னு அவர்களுக்கு புத்திரன் தேவை அப்படின்றத இது மூலமா அவர் உணர்ந்து கொண்டார் தவசீலரான அவருக்கும் புத்திரன் வேண்டும் அப்படின்ற எண்ணம் தோண்டியது சுத்தமானாக ஞானவானாக அந்த புத்திரன் இருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்ட மேருமலை போய் தவமையற்றலாம்னு விரும்பினார் எந்த தெய்வத்தை குறித்து தியானித்தால் கிடைக்கும் அப்படின்னு விஷயத்தில் குறைபாடு உள்ள எனக்கு நீங்க இதானும் வழி சொல்லணும் புத்திரபாகியம் பெற எந்த தெய்வத்தை குறித்து தவம் செய்யணும்னு சொல்லுங்க சொல்ற நாரதர் சொல்றார் ஹே மகானுபாவரே இந்த குழப்பம் எனது தந்தையான பிரம்ம தேவருக்கும் முன்னோர் சமயம் ஏற்பட்டது நாராயணனை தரிசிக்க வைகுந்தத்திற்கு போனார் அந்த ஜகத்துக்கும் ரஷகராக விளங்கும் நாராயணனுமே பராசக்தியே தியானித்ததை அறிந்து கொண்டார் அதனால் நீங்களும் பராசக்தியை தியானியுங்கள் கோரியது அனைத்தும் அன்னை தந்திடுவாள் வியாசரும் அவ்வாறே செய்தார் தேவியை குறித்து தியானம் செய்ததால் அவருக்கு பிள்ளையாய் பிறந்தவர் கிளிமுகம் கொண்ட அதி அற்புதமான ஞானி சுகர் எல்லாம் துறந்த முனிவருக்கே புத்திரபாகியம் கிடைக்க செய்தது தேவி உபாசனை என்றால் மனித குலம் முழுமைக்கும் ஆனந்தத்தை அளி தேவி பாகவத பாராயணம் என்று பாராயண பலனை சொல்லும் விளக்கப்பட்டுள்ளது இப்படி செய்வதற்காக சிறந்த நாட்களாக நவராத்திரி திருநாட்கள் அம்மனுக்கு சிறப்பான மாதங்கள் இந்த ஆஷாட மாதம் இதெல்லாம் இந்த தேவி நாம் ஸ்கந்தம் பத்து பதினோராவது அத்தியாயத்துல உள்ள சத்தியவிரத்தின் சரித்திரத்தை நாம் பார்க்கலாம் வேத வியாசர் ஜனமே ஜெயனுக்கு சொல்றார் அப்பா ஜெகன் இந்த உலகம் முழுக்க வியாபித்திருக்கும் சர்வ வியாபினி அவளோ ஏன்னா எவள் ஒருவள் பரபிரம ஸ்வரூபினியோ எவள் கேட்டதெல்லாம் தரக்கூடியவளோ எவள் மூல பிரகிருத்தியாக சர்வ வியாபினியாக இருக்கிறாளோ அவளை நினைத்து பிரார்த்தனை செய்தால் ஆராதனை செய்தால் நினைத்தது நடக்கும் அதனால நீ பராசக்தியை நினைச்சு யாகம் நடத்து அப்படின்னு சொல்லி வேதவியாசர் ஜெயனுக்கு சொல்றார் அப்ப அது மட்டுமில்ல தேவியானவள் தாயுள்ளம் படைத்தவள் எப்படி ஆராதனை பண்ணாலும் தெரியாம அவளுடைய மந்திரத்தை மந்திரத்தை உச்சரிச்சா கூட தேவி அனுகிரகம் பண்ணிருக்கா அதுக்கு கூட கதைகள் எல்லாம் இருக்கு ஓ அப்படி எல்லாம் கூட கதைகள் இருக்கா அப்ப அத நீங்க எனக்கு சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி ஜனமே ஜெயின் வேதவியாசர்ட்ட கேட்கிறான் வேதவியாசரும் சொல்றார் ஒரு சமயம் நான் தீர்த்த யாத்திரை போய் நைமிச்சாரண்யத்துக்கு போனே அப்போ அங்க மகர்ஷிகள் கூடி கதா பிரசங்கம் நடந்தது அங்க ஜமதி முனிவர் சந்தேகம் இருப்பதாகவும் யாராவது தீர்த்து வைக்கணும்னு கேட்டார் என்ன அப்படின்னா பிரம்மா விஷ்ணு ருத்ரன் இந்திரன் வருணன் அக்னி குபேரன் வாயு சூரியன் அஸ்வினி தேவத்தைகள் பகன்ற சூரியன் பூஷான்ற சந்திரன் அப்புறம் மற்ற கிரகங்கள் இவர்களுக்குள்ளெல்லாம் பூஜிக்க தகுந்தவர் யார் மனோபீஷ்டங்களை நம்மளுடைய மனோபீஷ்டங்களை மனோ விருப்பங்களை கொடுக்கக்கூடியவர் யார் சுகத்தின் பொருட்டு சேவிக்க தகுந்தவர் சுகத்தை கொடுக்க கூடியவர் யார் விரைவிலேயே சந்தோஷம் அடைந்து அருள் புரிபவர் யார் இப்படி முனிவர் கேட்க அங்க அமர்ந்திருந்த மகரிஷி சொல்றார் ஜமதக்னி முனிவரே நீங்க இப்ப கேட்ட இல்லையா இதற்கு இது எல்லாவற்றிற்கும் உரியவள் அந்த அன்னை பராசக்தியே அவளே எல்லாவற்றிற்கும் மேலானவள் பிரம்மாதி திருமூர்த்திகளுக்கும் தாய் போன்றவள் அவளை தியானித்தால் துதித்தால் வேண்டியதை தருபவள் தாயுள்ளம் படைத்தவள் இரக்கமானவள் சீக்கிரத்தில் அருள் புரிபவள் அவளை வழிபட்டால் அவள் கருணையால் நிரம்பி வேண்டும் வரங்களை எல்லாம் வாரி வழங்குகிறாள் ஹே முனிகே அந்த தேவியானவள் அவளது பீஜாட்சர மந்திரத்தை தவறாக உச்சரித்தவனுக்கே அருள் புரிந்தாள் அந்த நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்கோ என்று சொல்ல ஆரம்பித்தார் கோசல நாட்டுல தேவதத்தன் ஒரு அந்தனன் அவனுக்கு வெகு காலமா புத்திர பெயர் இல்ல அதனால் வருந்திய அவன் புத்திர பெயர் வேண்டி புத்திர யாகத்தை செய்ய விரும்பினான் அதற்கு தாமசான்ற நதிக்கரையில ஒரு சிறப்பான யாகசாலை அமைத்தான் சத்கருமங்கள் நடத்தி வருபவர்கள் வேதாத்தியனம் செய்பவர்களும் எல்லாம் வரவழைத்தான் சுகோத்ரர் அப்படின்ற முனிவரை பிரம்மாவாக யாக்ஞவல்யரை யாகம் நடத்தி வைக்கிறவராக பிரகஸ்பதியை கோமம் செய்கின்ற ஹோதாவாக என்ற மகரிஷியை வேதங்களால் ஸ்தோத்ரம் செய்பவராக கோபிலர் என்பவரை சாமவேத வேத செய்பவராக இப்படி ஒவ்வொருவரையும் நியமித்து யாகத்தை தொடங்கினார் இந்த சாமகானம் செய்த கோபிலர் கோபர் சப்தஸ்வரத்தோடு சாமகானத்தை சாமத்தை கானம் பண்றப்போ தன்னுடைய சுவாசத்தை அவரால அடக்கி சொல்ல முடியல சுவாசத்தை விட்டு விட்டு சொன்னார் அத பார்த்த தேவதத்தனுக்கு நீங்க இப்படி ஸ்வரஹீனமாக சாமகானத்தை கானம் செய்யறீங்களே அப்படின்னு சொல்லி கோபப்படுறான் மகா ஞானியான அவரை ஒரு அறிவில்லாத மூடனை போல இப்படி செய்கிறீர்களேன்னு சொல்லி சொல்ல கோபிலருக்கும் கோபம் வந்தது வயதானவன் இருக்கிற பிராணவாயுவை எந்த பிராணிகளாலுமே அடக்க முடியாது வயது முதிர்ச்சியால் அது சிறிது தளர்ந்து போயிருக்கும் அதை உணராம நீ இப்படி தூஷிக்க கூடாது மூடன்னு சொல்லிட்டப்பா அதனால உனக்கு பிறக்க போகும் மகன் மூடனாகும் ஆகவும் முரட்டுத்தனத்தை உடையவனாகவும் ஊமையாகவும் பிறக்கட்டும்னு சொல்லி சாபம் கொடுத்துடா தேவதத்தனும் ரொம்ப துக்கப்பட்டு அவருடைய பாதங்கள்ல போய் விழுந்து நமஸ்காரம் பண்ணி பணிவோட சொல்றான் ஹே முனிஸ்ரேஷ்வரே இந்த யாகத்துல குறை ஏற்பட்டு கூடாதுன்னு நான் அப்படி சொன்னேன் என்ன எப்படி கோபப்படுறே பெரியோர்கள் கோபம் அழகாகுமா புத்திரன் வாரிசு பிறக்கணும்னு தானே நான் இந்த யாகத்தையே நடத்தினேன் மூட புத்திரனை அடைவேன்னு எனக்கு சாபம் கொடுத்துட்டேளே அந்த மூட புத்திரன் உடைவன் புத்திரன் இல்லாதவனுக்கு சமம் அப்படின்னு வேத வித்துக்கள் சொல்கிறார்கள் நானோ வேத மந்திரங்கள் சொல்பவன் என்னுடைய மகன் ஊமையாக பிறந்தா அவன் எந்த சத்கர்மங்களுக்கும் இருப்பானே நான் என்ன செய்வேன் வேத அத்தியனம் செய்யக்கூடிய நடத்த வேண்டும் அப்படி இல்லாம இந்த பிராமணனாக வரிக்க கூடாதுன்னு சொல்கின்றன அவனுக்கு பசிக்கு அன்னம் கொடுக்கலாம் மத்தபடி எந்தவித தானங்கள் வாங்கக்கூடிய தகுதி அவனுக்கு இல்லன்னு சொல்லப்படுறதே மூடனுக்கு தானம் கொடுப்பவர் எல்லாம் நரக்கத்தையே அடைவார்கள் சொல்லப்படுறதே ஹே கோபிலரே இப்போ நான் என்ன செய்வேன் இந்த சாப்ப விமோச்சனத்துக்கு ஏதானம் கூறி அருள் புரியணும் விட்டு மன்றாடி கேட்கிறான் கோபிலரும் சாந்தமடைந்தார் ஹே தேவதத்தா பெரியோர்களுக்கு கோபம்ன்றது ஒரு கணமே இருக்கலாம் உன் ஏற்பட்ட கோபமானது இப்போ மறைஞ்சிடுப்பா இயற்கையில குளிர்ச்சியானது நீர் அது இந்த வெயில் நெருப்பு இதோட சம்பந்தத்தினால உஷ்ணம் அடைந்தாலும் அது முன்னாடி இருந்த நிலையான குளிர்ச்சி நிலையே அது அடைந்துடுறது இல்லையா அது போலதான் உன் ஏற்பட்ட கோபம் எனக்கு மறை நீ துக்கப்படாத என்னுடைய சாப்படி உனக்கு பிறக்க கூடிய பிள்ளை மூடனாக இருந்தாலும் பின் காலத்துல அவன் நல்ல பண்டிதன் ஆகிவிடுவான் அப்படின்னு சொல்லி அவர் அனுகிரகம் செய்தார் தேவதத்தனும் சந்தோஷம் அடைந்தான் மேற்கொண்ட யாகத்தை நடத்தி அதை பூர்த்தி செய்தான் எல்லோருக்கும் திருப்தி ஏற்படும்படி தட்சிணை கொடுத்து அனுப்பி வைத்தான் சிறிது காலத்துக்கெல்லாம் அவனது மனைவி ரோகிணி கர்ப்பம் தரித்தாள் தேவதத்தனுக்கு அளவற்ற மகிழ்ச்சி அதற்குரிய வளைகாப்பு சீமந்தம் இந்த சடங்குகள் முறையாக செய்தார் ஒரு ரோஹிணி நட்சத்திரத்தில் தேவதத்தன் மனைவி அழகான ஆண் குழந்தையை பெற்றாள் அந்த குழந்தைக்கு உதத் என்று பெயரிட்டனர் எட்டாவது வயதுல அவனுக்கு உபநயனத்தனையும் சிறப்பாக நடத்தி வைத்தனர் உபநயனத்துக்கு அப்புறம் குமாரனுக்கு வேதங்களையும் கற்பித்தார்கள் ஆனோ இவனோ மூடன் அவனுக்கு கல்வியில கொஞ்சமும் நாட்டம் இல்ல அவனோட புத்தியில படிப்பு ஏறல பார்க்கிறவாள் தேவதத்தனையும் அவனுடைய மகனையும் ஏளனமாக பேச ஆரம்பிச்சா இப்படி படிப்பறிவு இல்லாம இருந்து என்ன பண்றதுன்னு சொல்லி அவனுடைய தாய் தந்தை வருத்தப்படுறா கண்டிக்கிறா தேவதத்தன் நீ வீட்டை விட்டு வெளியே வராதப்பான்னு சொல்லி அவனை கட்டுப்படுத்துறான் உதத்தியனால இந்த அவமானத்தை பொறுத்துக்க முடியல அதனால அவன் வீட்டை விட்டு வெளியேறி கங்கா தீரத்தை அடைந்தான் அங்கவே ஒரு குடில் அமைத்து கொண்டு அங்க கிடைக்கக்கூடிய பழங்கள் வேர்களையே ஆகாரமா எடுத்துட்டு ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் பொய் சொல்லாமச்சு வந்தான் அவனுக்கு தான் எதுவுமே தெரியாதே மூடனாச்சு இல்லையா அதனால அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த வேத அத்தியனம் நித்திய கர்மானுஷ்டானம் எதை எதுவுமே அவன் செய்யல என்ன அவனுக்கு எதுவுமே தெரியாது அதனால காலம்பிர எழுந்திருப்பான் பல் தேய்ப்பான் உடம்புல அழு

அவள்கிட்ட கொடுக்காம விட்டுருப்பேனும் இல்ல புஸ்தகத்தை எழுதி ஒருத்தருக்கு நல்லவர்களுக்கு வழங்காம இருந்திருப்பேனும் அதனால இந்த பிறவியில நான் இப்படி படிப்பறிவில்லாதவனாக பிறந்திருப்பேனும் யாரான வித்தையை உபதேசிக்க சொல்லி நான் அதை அவர்களுக்கு மறுத்திருப்பேனும் அதனாலதான் இந்த பிறவியில இப்படி ஒரு பிறப்போ ஏதான புண்ணிய தீர்த்த ஸ்நானம் மந்திர ஜபம் போன்ற கருமங்கள் மகான்களுடைய தரிசனம் பூஜைகள் ஏதானம் செய்யாம இருந்திருப்பேனும் இல்லைனா செய்த பாபங்களுக்கு பரிகாரம் ஏற்படாமலா போகும் எப்படி சிந்தித்த அவன் இந்த பிறவியில இனிமேலானும் தேடி இந்த பயனற்ற வாழ்க்கை பயனுள்ளதாக்கிக்கணும் நினைக்கிறான் என்ன பரிகாரம் செய்யறது ஒரு சாதனம் ஒரு வழி கூட அவனுக்கு காரியமுமே மனித மட்டுமே தெய்வ சகாயமும் தர்க்கம் பண்ணிட்டே இருக்கான் இப்படியே மனித சஞ்சாரம் இல்லாத இடத்துல பதினான்கு வருஷங்கள இந்த சத்திய தப்பன்ற சத்தியவிரத்தன் விரக்தனாகவே கழித்தான் காட்டுக்கு வரத்துக்கு முன்னரே அவன் பனிரண்டு வருடம் அங்கு கழித்தான் இங்கு ஒரு பதினான்கு வருடம் இப்படியே அவனுடைய காலங்கள் கழிந்தது இந்த காலத்துல எல்லாம் அவன் கொஞ்சம் கூட வைதீக தர்மம் எதுவுமே செய்யாது இருந்தான் இருந்தாலும் அவன் கடைபிடிச்சுன்னு வந்ததுனால அவன்கிட்ட கோபமோ வெறுப்போ கொள்ளாமல் பொய் சொல்லாதவன் சத்தியவிரத்தன் கொண்டாடினா இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் அந்த பக்கம் ஒரு பன்றி ஒன்னு ஓடி வந்தது தொடர்த்தின் ஒரு வேடன் கையில வில்லம்போட வர அவன் எய்த அம்பு அந்த பன்றியோட உடம்புல குத்தி அதுல இருந்து ஊ தத்தம் பெருக்கெடுத்து ஓடுறது அதை

அந்த பன்றி அந்த புதர்ல இருக்குன்னு சொல்லி காட்டி கொடுத்தா அது ஒரு விதத்தில் சத்தியத்துக்கு மாறுபட்டதாகவே இருக்கும் சத்தியம் அகிம்சை அசத்தியம்ன்றது ஹிம்சை உயிர்களுக்கு துன்பம் செய்யாம இருக்கணும்ன்றது அஹிம்சை உயிர்களுக்கு துன்பம் செய்வது ஹிம்சை பன்றி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா பன்றிக்கு ஹிம்சை வேடனுக்கு உணவு கிடைச்சிருக்கு அதனால அஹிம்சை செய்தது பன்றியை காட்டி கொடுக்காம இருந்தா பன்றிக்கு அஹிம்சை நல்லதாயிடும் வேடனுக்கு ஹிம்சை ஆயிடும் அதனால சத்தியத்தையே கடைபிடித்து வந்தவன் தன்னுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படாதவண்ணம் எப்படி நடந்து கொள்வது அப்படின்னு ஒரு தர்ம சங்கடமான நிலை அவனுக்குள்ள ஏற்பட்டு அதையே யோஜனை பண்ணி

அனுக்கிரகம் செய்தால் தேவி அருளால வித்யை வர பெற்ற அந்த சத்யவிரதன் அந்த வேடனை பார்த்து ஒரு ஸ்லோகம் யா பஷ்யதி ஒரு ஸ்லோகத்தை அப்படி பொழியுறான் யா பஷ்யத்தி நசா ப்ரூத்தி யா ப்ரூத்தி சா ந பஷ்யத்தி அகோ வியாத ஸ்வகாரியார்த்தின் கி பிருச்சசி புன புனக யா பஷ்யத்தி நசாப்ருத்தி யாப்ருத்தி சா நபஷியத்தி அகோம் வியாத்த ஸ்வகாரியார்த்தின் கிம புருச்சசி புன புனக அப்படின்னு ஸ்லோகத்தை அவன் பொழிகிறான் அதானோ எவன் பார்க்கிறானோ அவன் சொல்வதில்லை எவன் சொல்லுகின்றானோ அவன் பார்க்கிறான் இல்லை அதானோ எவன் பார்க்கிறானோ அவன் சொல்வதில்லைன்னா எந்த பரதேவத்தையானவள் இதை எல்லாம் சாட்சியாக பார்த்திருக்கிறாளோ அவள் சொல்வதில்லை அவள் தான் அந்த பன்றியை மறைத்து வைத்திருக்கிறாள்ன்ற மாதிரி சொல்றான் போல இருக்குதுல வேடனுக்கு ஒண்ணுமே புரியல கண்டவர் விண்டதில்லை விண்டவர் கண்டதில்லை அதானும் இறைவனை கண்டவர்கள் பேச மாட்டார்கள் பேசுபவர்கள் காண மாட்டார்கள்னு சொல்வதுண்டு அதானும் காண்பது நமது கண்கள் அது பேசாது விண்டது கண்டிலர்னா பேசுவது நமது வாய் அது காணாது அப்படின்னு சொல்ல நீ பார்த்தியான்னு கேட்டான் அப்படி கேட்டதற்கு பதிலுக்கு நான் தேவியை பார்த்தேன் அவ்வளவு சாமான்யமா பார்க்க முடியாது இல்லையா அப்படியே பார்த்தாலும் அவ்வளவு எளிதா சொல்ல முடியாது நான் தேவியை பார்த்தேன்னு சொன்னா அவன் பார்க்கலன்னு தானே அர்த்தம் ஏன்னா பார்த்தவர் சொல்ல மாட்டாரே அந்த அர்த்தத்துலதான் இது இருக்குன்னு சொல்லலாம் இந்த ஸ்லோகத்தை கேட்ட மாத்திரத்துல அந்த விசேஷத்தினால அந்த வேடனுக்கு நன்றி மேல ஆசை இல்லாம அந்த இடத்தை விட்டு போயிடுறான் தேவியோட திருவருளால சத்தியத்தை பண்ற சத்யவிரதன் ஸ்ரீ வித்யா பீஜாட்சர மந்திரத்தை முறப்படி ஜபித்தான் சக்கல சாஸ்திரங்களிலும் தேர்ந்தவனாக விளங்கினான் அவனுடைய மகிமையை கேட்டு மகான்கள்லாம் அவனை கொண்டாடினார்கள் அவனது தாய் தந்தை தேவதத்தனும் ரோகிணியும் தங்களுடைய குமாரன் தேவியின் அருளால் சக்ல வித்தைகளிலும் பாண்டித்தியமுடையவனாய் விளங்குவதை அறிந்து அவனுடைய இருப்பிடத்துக்கு வந்தார்கள் அதிக சந்தோஷத்தோடு

தேவதையை எப்போதும் சேவிக்கத்தக்கவள் சக்கல லோகங்களுக்கும் ஆதியாக விளங்கும் இந்த தேவியை குறித்து சர்வாபீஷ்டங்களையும் அனுகிரகிப்பாள் துதித்தால் கோருபவர்களுக்கு வேண்டுவதை கொடுப்பவளாக இருப்பதாலேயே அவள் காமதா என்று அழைக்கப்படுகிறாள் அவளை பூஜிக்காமல் தியானிக்காமல் துதிக்காமல் நினைக்காமல் இருப்பவர்கள் ரோகத்தால் பிடிக்கப்பட்டவர்களாக வறுமையில் உழழுபவர் சாஸ்திர ஞானம் இல்லாத மூடர்களாக மந்த புத்தி உடையவர்களாக பேராசை உடையவர்களாக இப்படி பல வழிகளிலும் இருப்பார்கள் தேவியை பக்தியுடன் பூஜிப்பவர்களும் தியானிப்பவர்களும் துதிப்பவர்களும் விற்பனர்களாக அஷ்ட ஐஸ்வர்யங்களோடு பந்து ஜனங்களோடு எல்லோரும் கொண்டாடப்படுபவராய் திடகாத்திரமாக ஆயுள் ஆரோக்கியத்தோடு மகிழ்ச்சியோடு நிறைவான வாழ்க்கை அடைந்து ஆனந்தமாக இருப்பார்கள் அப்படின்னு தேவியின் மகிமை கூறினார் இப்படி சத்யவான் சரித்திரம் சொல்லப்பட்டுள்ளது இதை கேட்பதே மகாபாகியம் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறலாம் என்பதில் ஐயமில்லை இதனால் பயன்பெற்றவர்கள் இதை பகிரவும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்